கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பொது சுகாதாரத்துறை அலுவலக சுகாதார பணியாளர்கள் பட்டப்பகலில் வடசேரி பேருந்து நிலையம் அருகே டாஸ்மாக் கடையில் இருந்து மது அருந்தும் வீடியோ வைரலாகி வருகிறது. இவர்கள் டாஸ்மாக் கடைக்கு பணி நேரத்தில் சென்றார்களா அல்லது விடுமுறை நாளில் சென்றார்களா என்பது முக்கியமல்ல. அரசின் மருத்துவ திட்டங்களையும் மக்களை பாதுகாக்க வேண்டிய மருத்துவ உதவிகளையும் அந்தந்த பகுதிகளில் வீடு வீடாக சென்று செய்யும் புனிதமான சேவையை செய்து வரும் இவர்களை பொதுமக்கள் டாஸ்மாக் கடைகளில் பார்க்கும்போது என்ன நினைப்பார்கள் என்ற கேள்வி பரவலாகி வருகிறது. நாட்டில் எந்தவிதமான தொற்று நோய்கள் ஏற்பட்டாலும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று அதனை ஆய்வு செய்து பாதிக்கப்பட்டவர்களை உரிய மருத்துவமனையில் கொண்டு சேர்க்க வைத்து அந்த தொற்றை அந்த பகுதியில் பரவாமல் தடுக்க அனைத்து மருத்துவ நடவடிக்கைகளையும் செய்யும் சுகாதார பணியாளர்கள் சமுதாயத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அரசின் மருத்துவ திட்டங்களையும் மக்களை பாதுகாக்க வேண்டிய மருத்துவ உதவிகளையும் அந்தந்த பகுதிகளில் வீடு வீடாக சென்று செய்யும் புனிதமான சேவையை செய்து வருகிறார்கள். இது ஒரு புறம் இருந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட பொது சுகாதார அலுவலகத்தில் பணியாற்றும் சுகாதார பணியாளர்கள் இதுபோன்ற பெருமை அவர்களுக்கு சேர்ந்தாலும் சிறுமை ஏற்படுகின்ற வகையில் இன்று ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பட்ட பகலில் வடசேரி பேருந்து நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் கடையில் உள்ளே சென்று உட்கார்ந்து அவர்கள் மது அருந்தும் வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. இவர்களை டாஸ்மாக் கடைக்கு இவர்கள் பணி நேரத்தில் சென்றார்களா அல்லது விடுமுறை நாளில் சென்றார்களா என்ற கேள்வியுடன் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இதனை கவனிப்பார்களா அல்லது இவர்களை மேலும் ஊக்கப்படுத்துவார்களா என்ற கருத்தும் பொதுமக்கள் மத்தியில் பரவலாக உள்ளது. ஒருவேளை விடுமுறை நாளாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு நல்வழி காட்டும் பொறுப்பான பதவிகளில் இருக்கும் அரசு ஊழியர்கள் பட்டப்பகலில் டாஸ்மாக் பாரிலிருந்து மது அருந்துவது ஏற்புடையதா என அரசுதான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் சார்பில் கூறப்படுகிறது.